தேவி பஞ்சாயுத பிடித்து பாபினை மேல் பள்ளி கொண்ட நாதா. தேவி பஞ்சாயுத பிடித்து பாபினை மேல் பள்ளி கொண்ட நாதா. கண்ணே லட்சுமி நஞ்சாய அமிர்தம் உண்ட ஈசனுக்கு மைத்துனரே.
பூஜை பண்ணுறாங்க, பூஜை பண்ணுறாங்க.
அஞ்சாத பாண்டவரை ஆதரிக்கும் எனது மன்னா. தேவி இந்த மங்கையா லட்சுமியா வந்தனம் செய்து சென்னாதா. எங்க பச்சாவதார கொண்ட ரபராகவா ஐயா ரபராகவா
அவர் நிற்க வச்சு புல்லாங்குழல் வச்ச மாதிரி நின்றுக்கணும்.
மங்கையாரோட ஆட்பாடித்த எந்த கொண்டதே ஐயா கண்டதே.
அப்போ தான் அந்த பாட்டு பாடணும். ஆ, புல்லாங்குழல் இருக்குதுல்ல, அதை இப்படி வச்சு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்கும்போது தான் அது பாடணும்.
ஓ ராம ராகவா
இருக்குதா? உள்ளேருந்து எடுத்துகிட்டு வா, ஓடு. இந்த குச்சி இருந்தால் போடு, ஓடு ஓடு, நல்லாயிருக்கும்.
அடியில பள்ளி கொண்ட அடியில பள்ளி கொண்ட ஆதி மூலமே.
போய்.
ஐயா பலர பலர தரமகவே ஐயா பலர பலர தரமகவே அடிபணிந்த
ஆகட்டும் தேவி.
ஐயா,
தேவி,
உங்கள் திருவடி பொற்பாதங்களுக்கு பள்ளியம் இலவச கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பாரிஜாத மலர் எடுத்து வந்து உங்கள் திருவடி பாதங்களை பன்னீரால் கழுவி பட்டாடையால் துடைத்து அநேக கோடி வந்தனம் செய்கின்றேன்.
ம் தேவி, என்ன பாதமாது பணிந்ததாலே இந்த பாருலக உள்ளவரை என் தேவியாலே வந்துடுவான்.
மன்னா. கட்டு போடுறது
என் பாதம் என் தேவியே பணிந்ததாலே என்னை என்றென்றும் என் தேவியாலே வந்துடுவாய். என் பாதம் பணிந்ததால என்ன என் பாதம் பணிந்தபடினால் பாருலக உள்ளவரை கீர்த்தியுடன் வாழ கடவாய் என் கண்ணே லட்சுமி.
வாழ்வாய் என்று சொன்னால் வையகத்தில் கோடான கோடியாலும் வாழ்ந்திருக்கலாம்.
ம்
அப்படி இருந்தாலும் தங்கள் இடத்தில் ஒரு வாய் வார்த்தை கேட்கட்டா?
என்ன கட்டிய கணவனே ஓர் வார்த்தையா? அந்த அம்மா கூட ஒரு வார்த்தை கேட்கலான்னு தான் வருது.
அந்த அம்மா கேட்கலான்லாம் வரல, கொடுக்கலான்னு வருது.
அப்படியா?
ஆமா.
கண்ணே
மண்ணா எடுக்கறியா அங்க எடுக்கறியா சொல்லு ஐயா.
எத்தனையோ ஏன் அழைத்தாய் எனக்கு அறியா சொல்லும் ஐயா. ஐயா எத்தனையோ ஏன் அழைத்தாய் எனக்கு அறியா சொல்லும் ஐயா. ஐயா வரவைத்த தேதி என்ன? ஐயா வகையுடனே சொல்லும் ஐயா. என்ன திருந்தாவனம் பிருந்தாவனம் போக வேண்டும். கண்ணே, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
மன்னா, உண்மைதான் எதற்காக அரண்மனையிலே இருக்கக்கூடிய இந்த தேவியாலே அழைத்த காரணம் என்ன?
உலக நன்மைக்காக பிருந்தாவனம் சென்று என் மைத்தனாகப்பட்ட கருணகிரிநாதனை நான் துதிக்க வேண்டும்.
எதற்காக அழைத்தோம்? அப்படியா?
அதனால புறப்பட்டு போகலாம்.
ஆகட்டும்.
ஒரு பிருந்தாவனம் தன்னை நாடினா ஒரு பிருந்தாவனம் தன்னை நாடினா ஆதிநாராயணன்.
நாராயணா நாராயண. தாத்தா
நாரதா நாரதா, ம்
தாத்தா தாத்தா, உங்களுக்காகவே ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன் தாத்தா.
ஏங்க என்னங்க இன்னைக்கு நாரதரை பார்த்தா புதுசா இருக்குது. எனர்ஜியோட புடிச்சிட்டு வந்திருக்காங்க.
உங்கள் பாதம் போற்றி வேண்டாம் விட்டு
தாத்தாவே
கண்ணே வரவாட்டி நல்லாரு நல்லாரு.
நான் போயிட்டு வரேன். நீ வரும்போது வாங்கிட்டு வரேன்.
போட்டி செய்தேன் தாத்தாவே.
அப்படியா?
அந்த மடியத்தான் மலர் கொண்டு
ஆகட்டும் வேறாண்டி, ஆகட்டும் ஆகட்டும்.
மலர் கொண்டு தாத்தா, உங்களுடைய திருப்பணி பாதங்களுக்கு இந்த நாரதன் பலருவான மலரை கொண்டு வந்து ஒட்டு செய்தேன் தாத்தா.
நாரதா, என்னுடைய பாதம் பணிந்தபடியினால் இந்த பாருலகம் உள்ளவரை கீர்த்தியுடன் வளக்கடவாய் நாரதா.
ஆகட்டும் தாத்தா.
நாரதா
தாத்தா,
நாரதா,
நாரதா,
பூலகம் சென்று
புகழ் வாகனம் ஏறி திருலோகத்தை நடுவரையில் சுற்றி வரக்கூடிய நாரத மகிழி
உண்மைதான், பூலகம் சென்று
கையிலே ஒரு கழுதை இருக்கிறதா?
இது கலது இல்லை தாத்தா. யா தாத்தா,
எங்க ஒரு கண்ணு கட்ட மாப்பிள்ளையாட்டக்குது.
இது கடிக்குமா உதைக்குமா?
தாத்தா அதெல்லாம் எது?
ஐயோ,
ஐயோ, இதுதான் பெரிய பிரச்சனையே தாத்தா. பூலகம் பூலகம் சென்று பூலகம் சென்ற உடனே இந்த புறவையானது குதிரையா அப்படியே சுத்திட்டே இருந்துச்சு.
சரி சரி
அழகாக இருந்தது, அழகாக இருந்தது, அழகாக இருந்ததுனால உங்களுக்கு ஐயோ இதை பிடிக்க முடியாதா இருக்குதே, அதனால
சரி சரி. ஐயோ, அழகா இருந்த புதுவி இந்த ஆயனுக்குத்தான் உகந்ததான்.
உங்களுக்கு உகந்ததுன்னு சொல்லிதான் தாத்தா.
நாரதா, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும்.
என் பேராண்டி இல்ல.
இந்த குதிரை ஆம்பளை பார்த்தா ஒட்டு பட்ட மாட்டேங்குது, பொம்பளை இருக்கிற பக்கமா ஓடுது. என்னடா நாரதா?
அது ஆம்பளை குர்ற குதிரை குர்ற குர்ற.
அது நமக்கு வராது, அவருக்கு தான் உள்ள இருக்கிற ஆளுக்கு தான் வரும்.
ஆமா, ஆம்பளை குதிரைம்மா.
ஆம்பளை குதிரை
குர்ற குதிரை. ஐயோ கம்முனு
என்ன ஆம்பளை கூதிரையா?
குதிரை. அதனால உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா பிருந்தாவனம் சொல்றீங்க, போறீங்கன்னு வச்சுக்கோங்க. போனாக்கா நடந்தே போறீங்க, நடந்தே வர்றீங்க. போகும்போது
தேவலோகம் போவதென்றால் கருட வாகனம் ஏறுகிறேன்.
இல்ல நாரதா, இல்ல நாரதா, என் கூட்டுக்காரரு கருட்டு மேல ஏறுறாரா, அது பறந்து பறந்து களைச்சு போயிருது. அதனால
அதனாலதான் உங்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு ஐயோ அப்பா இரு கொஞ்ச நேரம் பேச வரைக்கும் சங்குபாவரியில் இருந்து பிருந்தாவனத்தை சொல்றீங்கல்ல, போகும்போது ரெண்டு பேர் ஏறி போன எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
ஆமா, ஐயோ நாங்க ரெண்டு பேரும் ஏறுதா.
இந்த குதிரையை குமிய வச்சு நான் ஏறணுமா?
ஏ இரு
கும்மி வச்சு மேல ரெண்டு பேரும் உட்கார்ந்து போனீங்கன்னா எவ்வளவு அருமையா இருக்கு தெரியுமா?
நாரதா, இந்த குதிரையில வச்சு உங்க தாத்தா அப்படியே ஏறினாருன்னா எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா?
ம், அருமையா இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கு பொருத்தமான குதிரை.
நாரதா, என் பேராண்டின்னா பேராண்டி தான்.
ம்
என் பாட்டிய கட்டி கட்டியா கொடுக்க சொல்றேன்.
என்ன நாரதா, எங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்காரரு வீட்டுல எல்லாம் நல்லா ஏற மாட்டேங்கிறாரு.
ம் ம்
அதனால குதிரை மேல வச்சுட்டாச்சு நல்லா ஏறுவாரு, பார்க்கலாம்.
பாட்டி குதிரை மேல ஏறி நந்தவனம் சுத்தி பார்க்க போவீங்கல்ல ரெண்டு பேரும்.
ஆமா, இங்க பாரு நாரதா, இந்த குதிரையில நான் தான் முன்னாடி ஏறுவேன், என் கூட்டுக்காரரு பின்னாடி தான் ஏறுவேன்.
அதனால இந்த குதிரை உங்களுக்குன்னே பொருந்தது. ம் ம் சரி, அது நீங்க எப்படி ஏறினாலும் சரி ஏறிக்காங்க, அதை பத்தி கவலையே இல்லை எனக்கு.
சரி சரி, குதிரையை பார்ப்பதற்கு அழகாதான் இருக்கிறது.
ஆ உகந்தது.
ஆ, எனக்கு உகந்ததுதான். ஆனா இதில் ஒரு கலகம் இல்லையே.
இதுல எல்லாம் ஒன்றுமே இல்லை தாத்தா. நாராயணா நாராயணா.
நாரதா, இருந்தும் உன் மேல ஒரு சந்தேகம்.
என்ன பாட்டி சந்தேகம்?
இல்ல இங்க வாங்க, இவனே ஒரு கலகக்காரன்.
ம்
ஏன் இவன் குதிரை இவன் கலகம் இல்லாம இருந்திருந்தா, இவனை குதிரை கிடைச்சிருந்தா நேரா இவங்க அப்பனுக்குள்ள கொண்டு போய் கொடுப்பான். நம்ம கிட்ட கொண்டு வந்துருக்கிறானா, இதுல என்னமோ விஷயம் இருக்குது.
இல்லை இல்லை, நம்ம பேரில் சந்தேகப்பட வேண்டாம்.
இங்க பாருங்க, நாளைக்கு ஏதாவதுன்னா என்ன எதுவும் சொல்லக்கூடாது, எதுக்கும் யோசனை பண்ணுங்க.
நாரதா, இந்த புறவியால் யாதொரு வில்லகமும் இல்லையே.
தாத்தா
நாரதம் வந்தாலே கலவம் தான்.
ஒன்றுமே இதுல ஒண்ணும் இல்லை தாத்தா. இதுல என்ன சந்தேகம் பண்றீங்களே? ஏன்னா எங்க அப்பாவுக்கும் பொருந்தாது,
ம்
பெரிய தாத்தாவுக்கும் பொருந்தாது, உங்களுக்கே உகந்த புறவை
ம் காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி எனக்குத்தான் வந்ததா?
இங்க பாருங்க, இவன் இப்படித்தான் சொல்லுவான்.
உங்களுக்கு தான் உகந்தது.
அன்னைக்கு அப்படிதான் வந்தான்.
ம் சரி
நீங்க இல்லாத போது வந்தான். வந்தவன் கம்முன்னு இருக்கக்கூடாதுன்னு நாங்க இருக்கிறது மும்மூர்த்தி தேவிங்க, முப்பெரும் தேவிங்க.
ஆ சரி,
எங்க மூணு பேர்த்துக்குள்ளேயே கலகத்தை மூட்டி விட்டு போயிட்டான் நாரதன். அப்படி ஏதாவது கலகம் வந்துட போது கொஞ்சம் பார்த்து இது பண்ணி பார்க்கலாம்.
நான் இருக்க என்ன கலக மந்திரம்? நம்ம பேருன்னு நாம் சந்தேகப்பட வேண்டாம்.
நீயே தான் வச்சுக்கணும்.
அன்னைக்கு உங்க மும்மூர்த்தி தேவருக்குள்ள உங்ககிட்ட வந்து என்னன்னா, நீ தான் பெரிய கடவுள், நீ தான் பெரிய கடவுள்னு சொன்னான். மும்மூர்த்தி தேவலுக்குள்ள நான் சண்டை பண்ணி வைக்கல.
நாரதா, உண்மை
தாத்தா,
நாரத நாவே கலகக்காரன், கலகல்லாத வருவானாங்க.
இதுல ஒன்றுமே கலகம் கிடையாது தாத்தா.
அப்படியா?
இல்லாட்டா நான் புறவை நானே கொண்டு போறேன்.
இல்லை இல்லை, நான் கங்குதுபாறை போனேன்.
ம் ம்
என் தாத்தா புறவி வேண்டாம் என்று போரெடுத்ததை என்னை துசித்து பேசி விடுவாய்.
அதனால இதுல ஒன்றும் சந்தேகமெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை பாட்டி, இல்லை பாட்டி.
நாரதா, இதுல ஒரு தப்பு இல்ல. நாளைக்கு ஏதாவது ஒன்று வந்து பிரச்சனையில வந்துட்டா நான் ஒண்ணு தான் கேட்பேன்.
இந்த குதிரை ரொம்ப நேரம் குமிந்து கொண்டு இருக்கிறது. நான் ஏறுறேன், நான் இப்பவே இதுக்கு போறேன். அவரு
ஏன் தாத்தா? நாராயணா நாராயணா.
ஏறினா கீழே விழுந்து செத்து போயிருவோம் மாப்பிள. அடுத்த மாசம் காசு வசூல் பண்றதுக்கு நான் யார கூப்பிடுறது?
சரி நாரதா, நீ நாடி வந்த காரியம் எளிதிலே முடிந்து விட்டது.
தாத்தா, ஒன்றுமே இல்லை தாத்தா, இதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. உங்களுக்கான உகந்த புறவை கொண்டு வந்து விட்டேன்.
ஏன் நாரதா, இந்த குதிரைக்கு இல்ல, இந்த குதிரைக்கு சத்து இருக்குதா?
நாராயணா நாராயணா.
இந்த என்ன போலதான்
சத்து எல்லாமே அது சேட்டை பண்ணும், சேட்டை பண்ணும். அதனால பாட்டி இது உங்களுக்கே உகந்தது, இதுல ஒண்ணும் சந்தேகம் இல்லை. நாராயணா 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 நாராயணா.
நீ போகலாம். குதிரையை பராமரிப்பதும் பாதுகாப்பதும் நமது கடமை.
அண்ணா, இப்பொழுது நந்தவனம் போகலாமா?
தேவி, பிருந்தாவனம் போகலாம்.
புத்த புது புறவி அறி அங்க மாயவன கொண்டா இந்த விருந்தாவனம் தேடி போடா மாயவன கண்ட. அதிசயமா புறவி அறி அதிமாய கண்ண. இங்கே அழகாக வழி நடந்தார் கோபால கண்ண.
ஏய் ரொம்ப குனியாத.
புறப்படு போகலாம்.
நாராயணா நாராயணா.